SAIS அகாடமியின் அன்பு வணக்கங்கள். நான் உங்களின் சயின்ஸ் சரவணன். பயிற்சியாளர்களே, இந்த வீடியோவில் நம்ம எந்த பாடம் பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் இருக்கக்கூடிய மூன்றாவது பாடம், அன்றாட வாழ்வில் வேதியியல், கெமிஸ்ட்ரி இன் எவ்ரிடே லைஃப். நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் எத்தனையோ வேதிப்பொருட்கள் பயன்படுது. அதில் சில வேதிப்பொருட்களை பற்றி இந்த பாடத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த பிக்சரில் பாருங்கள், எல்லாமே என்ன தான் வேதிப்பொருள் தான். நம்ம சாப்பிடக்கூடிய லேஸிலேருந்து, நம்ம ப்ரஷ் பண்ணக்கூடிய பேஸ்ட்லேருந்து, நம்முடைய பெர்ஃப்யூம்லேருந்து, கை கழுவக்கூடிய அந்த கை கழுவும் திரவத்திலேருந்து, சானிடைசர், கொசுவர்த்தி சுருளிலேருந்து, மெடிசன்லேருந்து, உரங்கள், ஃபெர்டிலைசர் எல்லாமே என்ன தான் கெமிஸ்ட்ரி தான். நிறைய நன்மைகளுக்காகவும் சில வேதிப்பொருட்களை பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் அந்த உலகம் இருக்குது. ஓகே, அதை பற்றி பார்க்குறதா இந்த பாடம். கவனிங்க. அதாவது இயற்பியல் மாற்றங்கள், வேதியியல் மாற்றங்கள் என்பதை உன்னால் உணர முடியுமா அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு 5-6 எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பாருங்கள். நம்மளும் என்ன பண்ணலாம், அதை கிளாஸிஃபை பண்ணலாம். அது இயற்பியல் மாற்றமா வேதியியல் மாற்றமா அப்படின்ட்டு. ஒரு எக்ஸாம்பிள் இங்கே பாருங்களேன். ஒரு குச்சி ரெண்டாக உடையிறது என்ன மாற்றம் அப்படின்னா இயற்பியல் மாற்றம். காகிதம் எரியிறது வேதியியல் மாற்றம். காகிதம் சிறிய சிறிய துண்டுகளை கட் பண்ணுறது இயற்பியல் மாற்றம். சர்க்கரையானது தண்ணியில் கரையிறது வேதியியல் மாற்றம். பெட்ரோல் அல்லது எல்பிஜி வாயுவை எரித்தல் வேதியியல் மாற்றம். தேநீர் தயாரித்தல் வேதியியல் மாற்றம். டீ ப்ரிப்பேர் பண்ணுறது. நீர் கொதித்து ஆவியாதல் என்னதான், கொதித்து ஆவியாதல். அப்போ இயற்கையாக எந்த எதுன்னு சொல்லலை அவங்க. ஸோ இயற்கையாகவே சூரிய ஒளிப்பட்டு கூட என்ன பண்ணலாம், கொதித்து ஆவியாகலாம். ஸோ அதை இயற்பியல் மாற்றத்தில் வச்சுக்கலாம். திரும்ப அந்த ஆவி நீராக மாறும். குளிர்காலத்தில் தேங்காய் எண்ணெய் உறையிறது இயற்பியல் மாற்றம் தான். அதாவது இதில் இயற்பியல் மாற்றம் வேதியியல் மாற்றம்ன்றது எப்படி நம்ம வந்து மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்னா, திரும்பவும் அந்த பொருள் அந்த ஒரிஜினல் ஸ்டேட்டுக்கே போயிருச்சு அப்படின்னா அது இயற்பியல் மாற்றம். ஒரிஜினல் ஸ்டேட்டுக்கு போகலை அப்படின்னா அது எல்லாமே என்ன தான், வேதியியல் மாற்றம் தான். இதில் நமக்கு ரெண்டு இடத்துல குழப்பம் வரும். ஒரு குச்சி ரெண்டாக உடையிறது இதுலேயும், காகிதம் சிறிய துண்டாக மாறுறது இந்த ரெண்டுலேயுமே. அதாவது குச்சி ரெண்டாக உடையுது அப்படின்னா அந்த உடஞ்ச குச்சியை திரும்ப என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஒட்ட வைக்க முடியும். ஒட்ட வச்சா திரும்ப ஒரு லாங் ஸ்டிக் மாதிரி தெரியும், ரைட்டுங்களா? ஸோ அது பார்த்திங்க அப்படின்னா ஃபிசிக்கல் சேஞ்சு தான். இதுவும் இந்த அண்டர்லைன் அதுவும் ஃபிசிக்கல் சேஞ்சு தான், ரைட்டுங்களா? ஸோ இந்த எக்ஸாம்பிளை கொடுத்துட்டு ஏதாவது இது கீழ்கண்டவற்றில் எது வந்து இயற்பியல் மாற்றம் இல்லை, வேதியியல் மாற்றம் இல்லை, அந்த மாதிரி ஒரு வினாவை தாராளமாக எழுப்ப முடியும், போட்டித் தேர்வில் எழுப்ப முடியும். சும்மா ஒரு ஒன் லைனரில் வந்து இதுக்குரிய டெஃபினேஷன் சொல்லணும்னா ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், வேதியியல் மாற்றம் என்பது ஒரு பொருள் புதிய பொருளை உருவாக்கும் நிகழ்வு. Chemical change results in the change of the substance. அதே இது இயற்பியல் மாற்றம் அப்படின்றது பொருட்களுடைய வடிவம், அளவு, பருமனில் மட்டும்தான் மாற்றம் ஏற்படும். Only the shape, size or volume changes, மற்ற எதுவும் சேஞ்ச் அடையாது. இந்த ரெண்டு தான் இயற்பியல் மாற்றத்துக்கும் வேதியியல் மாற்றத்துக்குரிய விளக்கம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 6ஆம் வகுப்புக்காரனுக்கு ஒரு ஆக்டிவிட்டி கொடுத்துருப்பாங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நான் சொல்லிடுறேன். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சிட்டிகை மஞ்சள், அதாவது ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் டர்மரிக்கை எடுத்துகிட்டு அதில் நீங்கள் வந்து ஒரு சோப்பு கரைசலை உள்ளே ஊற்றுனா என்ன நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து அந்த கேள்விக்கு பதில் இல்லாமல் இருக்குது, நான் சொல்லிடுறேன். பொதுவாக அது ஒரு பேஸ், மஞ்சள்ன்றது ஒரு பேஸ், பேஸ்னால் காரம். அதே மாதிரி சோப்பும் வந்து பார்த்திங்கன்னா காரம். ஸோ காரத்தோட காரம் ஊற்றுனா எந்த ஒரு ரியாக்ஷன் நடக்காது, எல்லோ கலர்லேயும் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு சில திரவங்களை ஊற்றுங்க அப்படின்னு இருக்காங்க. குறிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா டர்மரிக் ஜூஸ், அதாவது நம்முடைய டர்மரிக் ஜூஸ் மன்னிக்கவும், அதாவது சாரி டேமரன் ஜூஸ், அதாவது மஞ்சள் சாறு இருக்குது பார்த்தீங்களா, சாரி புளிச்சாறு. புளினா நம்ம சாதாரணமாக குழம்பு வைக்கக்கூடிய புளி, அந்த புளியுடைய சாறு எடுத்து அதில் மஞ்சள் தூளை ஊற்றுற என்ன ஆகும்னா கண்டிப்பாக ரெட் கலருக்கு சேஞ்ச் ஆகிடும். இந்த பிக்சரில் பார்க்க மாதிரி சேஞ்ச் ஆகிடும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது அமிலம், மஞ்சள், அதாவது நம்முடைய புளி சாறு என்பது அமிலம். ஏன்னா புளியில் என்ன அமிலம் இருக்குது, டார்டாரிக் ஆசிட் இருக்குது. மஞ்சளில் பார்த்தீங்க அப்படின்னா அது காரம். ஸோ அமிலம் காரம் சேர்றப்ப ஸோ கலர் சேஞ்ச் நடக்கும். ஸோ இதனால் நமக்கு என்ன தெரியுதுன்னா இந்த மஞ்சள் என்பது ஒரு இண்டிகேட்டர். ஒரு பொருள் அமிலமாக காரமாக, இப்போ சோப்பு பார்த்தீங்கன்னா சோப்பில் எந்த ஒரு சேஞ்ச் நடக்கலை, அப்போ அது வந்து காரம். இது பார்த்தீங்கன்னா சேஞ்ச் நடக்குது, அப்போ இது ஒரு அமிலம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வரும் பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளையும் அமிலமாக காரமாக என கண்டறிவதற்கு பயன்படுகின்ற பொருட்கள் அதை இண்டிகேட்டர் அப்படின்வாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பீட்ரூட் juice அது மாதிரி சொல்லுவாங்க, ரைட்டுங்களா. இது எல்லாமே இயற்கை நிறங்காட்டிகள் அப்படின்னுவாங்க, ஏன்னா இயற்கையாகவே கிடைக்கக்கூடியது. இதே மாதிரி செயற்கை நிறங்காட்டிகள்லாம் இருக்குது, பினாப்தலின் இதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்முடைய 9ஆம் வகுப்பு பாடத்தில் இருக்குது, அங்கே வர பார்த்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு இதை மட்டும் பார்த்துங்க. ஸோ மஞ்சள் தூள், இந்த டர்மரிக் பவுடர் என்பது ஒரு நேச்சுரல் இண்டிகேட்டர்ஸ், அதை மைண்டில் வச்சுக்கோங்க, ரைட்டுங்களா. ஓகேப்பா. அடுத்து பாருங்கள், பால் தயிராக மாறுது என்ன சேஞ்சுன்னு கேட்குறாங்க. ஸோ பால் தயிராக மாறுது அப்படின்னா கண்டிப்பாக அது என்ன தான், கெமிக்கல் சேஞ்ச் தான். தயிராக மாறின பால் திரும்பவும் பாலாக மாறாது. அதேமாதிரி செம்பு பாத்திரத்தில் இருக்கிற கரையை அகற்ற முடியுமா? முடியும். என்ன பண்ணுவீங்க, ஒரு அமிலத்தை பூசினா போதும். அமிலம் மீன்ஸ் அந்த புளி கொஞ்சம் தண்ணியில் நினச்சி தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா எப்படி வந்துடும், நல்லா பளிச்சுன்னு வந்துடும். அடுத்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா இட்லி சாஃப்டாக இருக்கிறதுக்கு காரணம் சோடா உப்பு, சோடியம் பைகார்பனேட் என அழைக்கப்படுகின்ற சோடா உப்பு பயன்படுத்தினால தான் சாஃப்டாக இருக்குது. இரும்பு ஏன் துரு பிடிக்குது அப்படின்னா அதில் காற்றும் ஆக்சிஜன் எல்லாமே வந்து என்ட்ரி ஆகிறப்ப ஸோ ரஸ்ட் ஃபார்மேஷன் ஆகிறது வந்து ஒரு இயற்கை தான், அது ஒரு கெமிக்கல் சேஞ்ச். அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளை சர்க்கரை சூரியட்டும் பொழுது ஏன் கருப்பாக மாறுது அப்படின்னா எந்த ஒரு பொருளையும் ஹீட் பண்ண என்னவாக தான் மாறும், கருப்பாக தான் மாறும், ரைட்டுங்களா. ஓகே. பட் அது ஏன் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது ஒரு வேதியியல் மாற்றம். அதனால் ஒரு பொருளை வந்து ஹீட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது என்ன தான் மாறும், அதில் கார்பன் ஆடாகி கருப்பாக மாறுறது இயல்பு தான்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டூயினோவில் பாருங்கள், ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் கொடுத்துருப்பாங்க. வெங்காயத்தை நறுக்கிறப்ப நமக்கு ஏன் கண்ணீர் வருது அப்படின்னா, வீட்டில் வேலை சொல்லிட்டாங்க அதுக்கு கண்ணீர் வருதில்லை. பொதுவாக வெங்காயத்தை கட் பண்ணாலே கண்ணீர் வந்துடும். அது காரணம் அதில் இருக்கக்கூடிய ஒரு வேதிப்பொருள். அந்த வேதிப்பொருளோட பேர் புரோப்பேன் தயால் எஸ் ஆக்சைடு. அது பார்த்தீங்கன்னா ஈஸிலி வேப்பரைஸ்டு, அதாவது சீக்கிரமாக டக்குன்னு அதை ஆவியாகும். அந்த ஆவி கண்களில் படுறதுனால தான் நமக்கு அந்த கண்களில் இருந்து ஒரு விதமான எரிச்சல் உண்டாகி அந்த கண்ணீர் பெருகுவதற்கான காரணம். அதுக்கு வேதிப்பொருளை பற்றி பார்த்துட்டோம். வெங்காயத்தில் ஒரு அமிலமும் இருக்குது. என்ன அமிலம்ப்பா? சல்ஃபியூனிக் அமிலம். சல்ஃபியூரிக் இல்லை, சல்ஃபியூரிக் அமிலம் என்பது வேதிப்பொருட்களின் அரசன். சல்ஃபியூனிக் அமிலம் ஒன்று இருக்குது. அந்த அமிலம் வெங்காயத்தில் வேறு இருக்குது. சரி, ஓகே. அப்போ இந்த மாதிரி இந்த வேதிப்பொருள் வெளிப்பட்டு ஆவியாகி கண்ணில் கண்ணீர் வரக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணணும்? ஒன்றும் இல்லை, அதை கொஞ்சம் நம்ம தண்ணியில் ஊற போட்டிங்க அப்படின்னா அந்த வெங்காயத்தை இதனுடைய தாக்கம் கம்மியாகும். ஆனால் ஆவியாகிறது என்ன ஆயிரும்? அந்த தண்ணியோடையே என்ன ஆயிரும்? கரைஞ்சிரும். ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன ஆகாதுன்னா அந்த மாதிரி கண்ணீர் வர்றது கொஞ்சம் குறையும். ஓகே, அடுத்து இப்போ இந்த பாடத்தில் நம்ம பேசிக்காக இருக்கக்கூடிய கெமிக்கல் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது சோப்பு, உரம், உரம்னா ஃபெர்டிலைசர், சிமெண்ட்டு, ஜிப்சம், எப்சம், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாரிசாந்து, பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ், அடுத்து ஃபீனால், அப்புறம் ஒட்டும் பொருட்கள், ஆதிசிவ்ஸ், ஒட்டக்கூடிய பொருட்கள். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வேதிப்பொருட்கள் தான். இதை பற்றி எல்லாமே கொஞ்சம் பேசிக்கான விஷயமா பார்க்க போகிறோம். அது முதல் எத்தனை சோப்புகள் மற்றும் சலவை தூள்கள், சோப்ஸ் அண்ட் டிடர்ஜென்ட்ஸ். சலவை தூள்னா டிடர்ஜென்ட்ஸ். போத் are same அப்படின்னா இல்லை, ரெண்டு வேறு வேறு. சோப்பு வேறு, சலவை தூள் வேறு. ஓகேங்களா? ஓகே. சோப்புல ரெண்டு வகை இருக்குது. ஒன்று குளிக்கிற சோப்பு, இன்னொன்று துவைக்கிற சோப்பு. பொதுவாக ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா சோடியம் கார்பனேட் மேனுஃபேக்சரில் பயன்படும். ரெண்டுலேயுமே, குளிக்கிற சோப்புலையும் சரி துவைக்கிற சோப்புலையும் சரி, ரெண்டுலேயுமே காமனாக பயன்படக்கூடிய ஒரு வேதிப்பொருள் சோடியம் கார்பனேட், Na2CO3. Okay, வேறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சோப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம், ஒரு சோப்புன்னு பார்க்குறப்ப அதில் ரெண்டு டெர்மினல் இருக்குது, ரெண்டு சைட்ஸ் இருக்குது. என்னென்னா ஒன்று நீர் விரும்பும் பகுதி, இன்னொன்று நீர் வெறுக்கும் பகுதி. Water loving, water hate. நீங்கள் வந்து சோப்பு வந்து நீங்கள் வந்து துணிகள் மேலே போகிறீங்க அப்படின்னா ரெண்டுமே அந்த தண்ணி அந்த துணி மேலே அப்ளை ஆகும். நீர் வெறுக்கும் பகுதி போகும், நீர் வந்து விரும்பக்கூடிய பகுதி போகும். நீர் விரும்பக்கூடிய பகுதி போய் இப்போ என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த துணியை ஈரமாக்கி அந்த நீர் விரும்பாத அந்த அழுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை வெளியேற்றும். புரியுங்களா? அதில் பிடிக்காத விஷயம் என்ன ஆயிரும், தானாக வெளியே போயிடும், அலசுறப்ப வெளியே போயிடும். பிடிச்ச விஷயம் தண்ணியில் ஒட்டிக்கும். புரியுங்களா? இப்படி தான் அதில் இருக்கக்கூடிய அழுக்கு மூலக்கூறுகள் இப்படி தான் வெளியேற்றப்படுது. ஓகே, அதாவது water loving, water hating part அப்படின்வாங்க. இந்த பிக்சரை பாருங்கள், புரியும். எந்த இடத்துல அழுக்காக இருக்கோ அந்த இடத்துல போயிட்டு அதை மூலக்கூறுகளால் டைட்டாக ஒட்டிக்குது. அடுத்து என்ன பண்ணுது, அதோடு சேர்த்து அந்த அழுக்கையும் சேர்த்து இந்த மாதிரி அவரையும் சேர்த்து இழுத்துட்டு வந்துடுது. அந்த அழுக்கையும் சேர்த்து வெளியே இழுத்துட்டு வந்துடுது. இதுதான் சோப்பு பண்ணக்கூடிய வேலை.
ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சோப்புகள் எதுக்கு பயன்படுது அப்படின்னா துணிகளையும் சுத்தப்படுத்த பயன்படுது, நம்ம உடம்பை சுத்தப்படுத்த பயன்படுது. உரங்கள் it is used to in agriculture, விவசாயத்துக்கு பயன்படுது. ஒட்டக்கூடிய பொருட்கள் பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் வேதிப்பொருள் தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பொருட்கள் ஒட்ட வைக்க பயன்படுது. சிமெண்ட்டில் பயன்படுது ஜிப்சம் அப்படின்ற ஒரு பொருள் பயன்படும். இது பார்த்திங்கன்னா அதாவது சிமெண்ட் கெட்டிப்படுவதை தடுப்பதற்காக இந்த ஜிப்சம் அப்படின்ற பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணப்படுது. அதாவது இது இதில் பயன்படும். ரைட்டுங்களா? தனிப்பட்ட முறையில் சிமெண்ட் தயாரிக்கவும் சில வேதிப்பொருட்கள் பயன்படுது. அடுத்து பார்த்திங்கன்னா பாரிசாந்து. இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகரில் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் பாரிசாந்து தான். கை முறிஞ்சு போச்சு அப்படின்னா அந்த மாவு கட்டு போடுறாங்க இல்லையா, அந்த மாவு அது பாரிசாந்து தான். அதில் ஈரம் கம்மியாக இருக்கும், மாவு அதிகமாக இருக்கும். அதுக்கு பேரே அதுக்குரிய ஃபார்முலாவே பார்த்தீங்கன்னா CuSO4 of H2O அப்படின்வாங்க. சாரி மன்னிக்கும், Cu இல்லை Ca calcium sulphate hemihydrate அப்படின்வாங்க. இதுதான் அந்த பாரிசாந்துக்குரிய கெமிக்கல் ஃபார்முலா. ஸோ இதை பயன்படுத்தி தான் பார்த்திங்க அப்படின்னா நான் சொன்ன அந்த எலும்பு உருவி சிகிச்சை இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிலைகள் தயாரிக்கிறது, பொம்மைகள் தயாரிக்கிறது இதெல்லாம் பண்ணுறாங்க. அடுத்து ஜிப்சம். ஜிப்சம் பார்த்திங்கன்னா சிமெண்ட் தயாரிக்க பயன்படும். எப்சம் எதுவாக பயன்படும் பார்த்தீங்கன்னா மலம் விளக்கியாக பயன்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் சில பயன்பாடுகள் இருக்குது, உரமாகவும் பயன்படும். ரைட்டுங்களா? ஸோ ஜிப்சம் எப்சம் ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டுக்குரிய அந்த வேதியியல் வாய்ப்பாடு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அது இங்கே பார்க்க வேண்டாம், இருந்தாலும் சொல்லிடுறேன். அதாவது இப்போ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, பாரிசாந்துக்கு என்ன பார்த்தோம், அதே ஃபார்முலா தான். அதில் 2H2O போட்டிங்கன்னா ஆஃப் H2O போடாமல் 2H2O போட்டிங்கன்னா ஜிப்சம். எப்சம்ன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதே தான் MgSO4 magnesium sulphate heptahydrate போட்டிங்கன்னா அது வந்து என்னென்னா எப்சம். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, மெக்னீசியம் பால்மம் அப்படின்வாங்க. ரைட்டுங்களா? ஸோ வயிறு கோளாறுகளுக்கு மருந்தாக பயன்படும். ஓகே ஓகே, அடுத்து பார்த்துக்கலாம் வாங்க. வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னா உரங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ உரங்களில் இதில் நமக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு தாவரத்துக்கு முதன்மையான உரங்கள் என்பது 3 தான். NPK, என்னென்ன நைட்ரஜன், பினா பாஸ்பரஸ், கேனா பொட்டாசியம். இது என்ன சொல்லுவாங்கன்னா முதன்மை ஊட்டச்சத்துக்கள் அப்படின்வாங்க, பிரின்சிபல் நியூட்ரிஷன்ஸ் அப்படின்வாங்க. அதில் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா அரிசி, சோளம், கரும்பு, நிலக்கடலையில் எவ்வளோ இருக்குன்னு கொடுத்துருப்பாங்க. சும்மா ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துங்க. ஆனால் இதில் கொஸ்டின் வருமானம் வராது. வேறு என்ன பண்ணலாம், அதாவது அரிசியில் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் அதிகமாக இருக்கா, பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கா, பொட்டாசியம் அதிகமாக இருக்கான்னு பார்க்கலாம். எது அதிகமாக இருக்குது? பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, அதில் ரிச் கண்டென்ட்.
சோளத்தில் பாருங்கள் எது அதிகமாக இருக்குது? பொட்டாசியம் தான். கரும்பில் பாருங்கள் பொட்டாசியம் தான். நிலக்கடலையில் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் அதிகமாக இருக்குது. புரியுங்களா? ஸோ அந்த மாதிரி வேணா வினாக்கள் இந்த டேபிளில் எழலாம். ஓகே, அடுத்து பார்க்குறப்ப உரங்கள். உரங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட்பா. ஃபெர்டிலைசர் டெட்டில் கேட்ட கொஸ்டின்லேயே அமிலங்கள், காரங்கள், உப்புகளை தான் அதிகமான கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உரங்களை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஆர்கானிக் ஃபெர்டிலைசர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர். அதில் ஆர்கானிக் ஃபெர்டிலைசரில் பார்த்தீங்கன்னா பொதுவாக கரிம உரம் ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதாவது விலங்குகள் மற்றும் நுண்ணுயிர்களில் இருக்கக்கூடிய அவருடைய கழிவுப் பொருட்களிலிருந்து தான் உருவாக்கப்படுது. ஸோ இந்த கரிம உரத்துக்கு அடிப்படையே பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஆர்கானிசமும் பிளான்ட் அண்ட் அனிமலுடைய எக்ஸ்கிரீஷன் தான். ஸோ சாணம் இந்த மாதிரி தான். இன்னொன்று மக்கிய இலை கழிவுகள், அப்புறம் நுண்ணுயிர்கள்னால் அந்த மண்புழு இந்த மாதிரி பாக்டீரியாக்கள் இந்த மாதிரி விஷயத்தால் உருவாக்கக்கூடிய உரங்கள் தான். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 உரம் கொடுத்துருக்காங்க. சரி, 2 உரம். ஒன்று மண்புழு உரம், வெர்மி கம்போஸ்ட். இன்னொன்று தொழு உரம், கம்போஸ்ட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ஃபெர்டிலைசரில் வரும். மாட்டுத்தொழு, ஆட்டுத்தொழு தொழுவத்தில் அங்கே கிடைக்கக்கூடிய அந்த கழிவுப் பொருட்கள் ஒரு இடத்துல குவிச்சு வச்சு அதில் மைக்ரோ ஆர்கானிசத்தை வளர விட்டு அதில் அதனுடைய கழிவுப் பொருட்களிலிருந்து எடுக்கப்படுது. நான் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு போயிருந்தேன். அப்போ அந்த மண்புழுலேருந்து மட்டும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 80 வகையான நுண் ஊட்டச்சத்துக்கள் மைக்ரோ நியூட்ரிஷன் பார்த்தீங்கன்னா எடுக்கப்படுதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது எல்லாமே பிளான்ட்டுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ற மாதிரி பேசியிருந்தார் ஒரு ப்ரொஃபஸர். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. 80 வகையான ஊட்டச்சத்துக்கள் இதில் இருக்கா, மண்புழு உரத்தில் இருக்கா, வெர்மி கம்போஸ்டில். ஓகே, அடுத்து கனிம உரம் என்பது ஆர்டிஃபிஷியலாக நம்முடைய ஃபேக்ட்ரியில் உருவாக்குறது. தூத்துக்குடியில் ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது, தெரியும் எல்லாத்துக்குமே. ஸ்பிக் அப்படின்ற ஒரு ஃபெர்டிலைசருடைய ஃபேக்ட்ரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான். ஓகே, இதெல்லாம் பார்த்திங்கன்னா வேதிப்பொருட்கள். இப்போ மேலே பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி வேதிப்பொருட்களால் உருவாக்குறது. ஃபார் எக்ஸாம்பிள் யூரியா, அது ஒரு கனிம உரம். சூப்பர் பாஸ்பேட், அமோனியம் சல்பேட் மற்றும் பொட்டாசியம் நைட்ரேட், இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஃபேக்ட்ரியில் உருவாக்கக்கூடியது. இதெல்லாமே கனிம உரம். ஓகே, பாருங்கள், ஒவ்வொரு உரத்தின் பெயர் கொடுத்து ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க. மேற்கண்ட டேபிள் இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு சொன்னேன், பட் இந்த டேபிள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு யூரியாவில் எது ரெண்டு இல்லை? பாஸ்பரஸ் பொட்டாசியம் இல்லை, ஒன்லி நைட்ரஜன் மட்டும் தான் இருக்குது, 46% இருக்குது. சூப்பர் பாஸ்பேட்டில் நைட்ரஜனும் பொட்டாசியம் இல்லை, பாஸ்பரஸ் 8-9% இருக்குது. அமோனியம் சல்ஃபேட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இல்லை, யூரியா மாதிரி தான் இது, ஆனால் அதில் பாதி தான் இருக்குது, 21% தான் இருக்குது. பொட்டாசியம் நைட்ரேட் பார்க்குறப்ப பாஸ்பரஸ் மட்டும்தான் இல்லை, பொட்டாசியம் நைட்ரேட் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. பேர்லேயே பாருங்க ரெண்டுமே இருக்குது. அதில் முன்னாடி இருக்கிற பேர் அதிகமாக இருக்குது, அவர் முன்னாடி இருக்கார் இல்லையா, 44. நைட்ரேட் பின்னாடி இருக்கிறனால அவர் கம்மியாக இருக்கார், 13 இருக்கார். ஸோ இந்த மாதிரி இந்த அட்டவணையை பார்த்து வச்சுங்க. இந்த அட்டவணையிலேருந்து கேள்வி வர நிறைய சான்சஸ் இருக்குது. ரைட்டுங்களா? ஓகேப்பா.
அடுத்து இங்கே பாருங்கள், ஒரு டூயினோ கொடுத்துருக்காங்க. மண்புழுக்கள் உயிரி கழிவுகள் அனைத்தையும் உணவாக உண்டு செரித்து வெளியேறுகின்றன. ஸோ கழிவுகளை சாப்பிட்டுட்டு கழிவுகளை டீகே பண்ண விட்டுட்டு அதை டைஜஸ்ட் பண்ணி அதுலேருந்து என்ன பண்ணுதுன்னா அதோடைய கழிவுகளை வெளியேற்றுது. ஸோ அந்த கழிவுகள் மண்ணில் ஆடிச்சுன்னா அவ்வளோ செழிப்பாக இருக்கும் மண்புழு உரம். இதுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் ஆஃப் ஃபார்மர், அதாவது உழவனின் நண்பன் என அழைக்கப்படுது. ஃபார்மர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. ரைட்டுங்களா? ஓகேயா. அடுத்து இந்த பக்கம் பாருங்கள், சிமெண்ட். பொதுவாக சிமெண்ட் என்பது பார்த்தீங்கன்னா யோசிச்சு பாருங்கள், ஒரு முறை பூசி ஒட்டிட்டாங்க அப்படின்னா எனக்கு 40-50 வருஷத்துக்கு அதை என்ன பண்ணுறேன், எந்த ஒரு காற்று மழையும் அசைக்கிறது இல்லை. அப்போ சிமெண்ட் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ்ட் மாதிரி தெரியுது திடப்பொருட்களை ஒட்டுவதற்கு. ரைட்டு, உண்மைதானே? ஓகே. ஸோ இது எதனால் தயாரிக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்புக்கல் அதன் மூலமாகவும் களிமண் மூலமாகவும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் ஜிப்சம் மூலமாகவும் சில மினரல்ஸ் ஆட் பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சிமெண்ட்டை தயாரிக்கிறாங்க. ரைட்டுங்களா? ஸோ கட்டுமானத்தில் முதன்மையான பொருள் என்னன்னு கேட்டால் சிமெண்ட்டு தான். ஸோ சிமெண்ட்டோட நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா உடனே கெட்டியாக போயிடும். அதே நேரத்தில் அதில் தயாரிக்கிறப்ப கொஞ்சம் ஜிப்சத்தை ஆட் பண்ணுவாங்க. ஜிப்சத்தை ஆட் பண்ணதுடைய காரணமே பார்த்தீங்கன்னா அது உடனே கெட்டிப்படாமல் கொஞ்சம் டிலே பண்ண வைக்கின்ற ஒரு காரணத்துக்காக தான். ஸோ ஜிப்சத்துடைய ஆட் பண்ணதுக்கான காரணம் gypsum is added to control the setting of cement. So டக்குன்னு செட் ஆயிடுச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ண முடியாது, எடுத்து கட்டுறதுக்குள்ளே இதாயிரும். காலையில் கொத்தனார் வந்து கலவையை மம்முட்டியால் கலவையை போட்டு வச்சாருன்னா உடனே 1 ஹவரில் காஞ்சி போச்சுன்னா பயன்படுத்த முடியாமல் போயிடும். ஸோ ஈவினிங் வரைக்கும் அவங்க வேலை பார்க்கணும் அப்படின்னா அந்த ஜிப்சம் ஆட் பண்ணால் தான் அது சாத்தியம். ஓகேவா? ஸோ இந்த சிமெண்ட்டை கண்டுபிடிச்ச யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர் ஜோசப் ஆஸ்பிரின் 1824 கண்டுபிடிச்சிருப்பார். அதாவது இங்கிலாந்தில் போர்ட்லேண்ட் அப்படின்ற இடத்துல கிடைச்ச சுண்ணாம்புக்கல்லுடைய தன்மையை ஒத்து இருந்ததுனால அதுக்கு பேரே போர்ட்லேண்ட் சிமெண்ட் அப்படின்னு ஒரு பேர் வந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிப்சம். ஜிப்சத்தை பற்றி இப்போ தான் பார்த்தோம். என்ன பார்த்தோம்? அதோடைய ஃபார்முலா சொல்லியிருந்தேன், அதை மட்டும் பார்த்துங்க போதும். ஸோ ஜிப்சம்ன்றது பார்த்தீங்கன்னா இயற்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு மிருதுவான வெள்ளை மற்றும் சாம்பல் நிற ஒரு கனிமப் பொருள், ஒரு இன்ஆர்கானிக் மெட்டீரியல், பாறையிலேருந்து கிடைக்கிறது மினரல்ஸ், ஒரு மைன்ஸ் அது. ஸோ அதனுடைய ஃபார்முலா கால்சியம் சல்ஃபேட் டைஹைட்ரேட் அப்படி பார்த்தோம். இந்த மாதிரி இருக்கு பாருங்கள், இதுதான். இது ரெண்டு விஷயத்துக்கு, மூணு விஷயத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். உரமாக பயன்படும், ஃபெர்டிலைசராக, சிமெண்ட் மேனுஃபேக்சரிங்கில் பயன்படும், பாரிசாந்து தயாரிக்க அப்படி தான் பயன்படும். கரெக்டாக தானே? பாரிசாந்து இந்த 2வை தூக்கிட்டு ஆஃப் போட்டிங்கன்னா பாரிசாந்து, 2வை தூக்கிட்டு ஆஃப்னு போட்டிங்கன்னா பாரிசாந்து. 2 போட்டால் டைஹைட்ரேட்னு வாசிப்பீங்க, அரை போட்டிங்கன்னா ஹெமின் வாசிக்கணும், HCMIன்னு வாசிக்கணும். அடுத்து ஸோ அடுத்து கவனிச்சிங்க அப்படின்னா இப்படி கொஸ்டின் கேட்பாங்க போட்டித் தேர்வில் டெட் அண்ட் டிஎன்பிஎஸ்சியில். 3 பயன்கள் சொல்லிவிட்டு இந்த பயன்களை கொடுக்கக்கூடிய வேதிப்பொருள் எதுன்னு கேட்பாங்க. புரியுதுங்களா? ஸோ அப்படி கேள்வி கேட்டால் மாட்டிக்கிட்டோம். கொஞ்சம் திங்க் பண்ணி எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் ரிவர்ஸாகவும் படித்து வச்சுக்கோங்க. ஸோ எப்சம் ஆல்ரெடி பார்த்தோம், மெக்னீசியம் சல்ஃபேட்டு ஹெப்டாஹைட்ரேட். அது எதுக்கு பயன்படுது? நான் ஒரு 2 எக்ஸாம்பிள் சொன்னேன், அது இங்கே இருக்கும். அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்களேன். நம்முடைய மென்டல் ப்ரெஷரை குறைக்கக்கூடிய ஒரு அமைதிப்படுத்தியாக இது பயன்படுது. எது? எப்சம் பயன்படுது. அடுத்து நரம்பு மண்டலத்தை சீராக்குது, ரிலாக்ஸஸ் த பாடி. அப்புறம் ஈசஸ் த ஸ்ட்ரெஸ்ஸு. அப்புறம் பார்த்திங்கன்னா நர்வ் ஃபங்க்ஷனை ப்ராப்பராக பண்ண வைக்கிது. இன்னொன்று ஸ்கின் டிசீஸை வந்து சரி பண்ணக்கூடிய களிம்புகள் மெடிசினில் இது பயன்படுது. அதாவது நம்ம ஆயின்மெண்ட்டில் பயன்படுது. விவசாயத்துடைய தாவரத்துடைய வளர்ச்சியை ஊக்குவிக்குது. பார்த்தீங்கன்னா அப்போ நான் சொன்னேன்னு நினைக்கிறேன், உரமாக பயன்படும் சொல்லியிருந்தேன். ஸோ ஏன்னா அது தாவரத்துடைய வளர்ச்சிக்கும் இந்த எப்சம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து நம்ம பார்த்தா பாரிசாந்தும் கொடுத்துட்டாங்க பாருங்கள். நான் சொன்ன ஃபார்முலா அப்படியே இருக்கும், கால்சியம் சல்ஃபேட் ஹெமிஹைட்ரேட். ஸோ அதே ஃபார்முலா தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா பாரிஸ் நாட்டில் தான் மொத மொத அதிக அளவில் கிடச்சிருக்கு. அதனால் அந்த நாட்டுடைய தலைநகர் பேரில் இது அழைக்கப்படுது. அதில் நீர் சத்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால தான் அரைன்னு கொடுத்துருக்கான். ஸோ இது எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா சாக்பீஸ் சுண்ணக்கட்டி தயாரிக்க பயன்படும். இன்னொன்று அறுவை சிகிச்சையில் எலும்பு முறிவுகள் சரி பண்ண பயன்படும். மாவுக்கட்டு சிலைகள் செய்ய பயன்படும். கட்டுமானத்துறையில் பட்டி மாவுன்றாங்க இல்லையா, அந்த பட்டி மாவு இதுதான். அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், நம்ம பயன்படுத்துகிற இந்தியன் டாய்லெட் இருக்கு இல்லையா, western toilet, Indian toilet. So அதை உருவாக்குறது இந்த பாரிசாந்தை பயன்படுத்தி தான் உருவாக்குறாங்க. ரைட்டுங்களா? ஓகேப்பா. இப்போ நிறைய நன்மைகள் இருக்குது பாரிசாந்தால். அடுத்து பீனால். பீனால் என்னென்னா அது ஒரு வகையான வேதிப்பொருள். அது எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கழிவறையை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு பொருள். அதாவது பீனால்ன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்பாலிக் ஆசிட், அதுவும் ஆசிட் தான். அப்படியே மூலக்கூறு வாய்ப்பாடு C6H5OH, இதுதான் கார்பாலிக் ஆசிட். இதை வணிக ரீதியாக கார்பாலிக் ஆசிட் அப்படின்வாங்க. இதோடைய கரெக்டான நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ராக்சி பென்சின். ஹைட்ராக்சி பென்சின் தான். ஓகே, இது பார்த்தீங்கன்னா இது ஆவியாக தன்மை இருக்கக்கூடிய ஒரு படிக திண்மம் தான் இல்லைங்களா? அதாவது வீரியம் குறைந்த அமிலம், இருக்கிறதுலே வீரியம் குறைந்த அமிலம். அதனால கழிவறையில் பயன்படுத்துகிறோம். கை காலில் பட்டாலும் லைட்டாக ஒரு அரிக்கும், அப்புறம் சரியாயிடும். ஸோ அது ஒரு வீரியம் குறைந்த அமிலம் தான் இது. இது ஆவியாகும் தன்மையுள்ள வெண்மை நிற படிக திண்மமாகவும் இது மாற்ற முடியும். ஓகே, இது ஃபீனால். ஃபீனாலுடைய கரைசல் நிறமற்றதாக இருந்தாலும் இதில் இருக்க மாசு டஸ்ட்டு ஏதாச்சும் கலரிங்காக ஏஜென்ட்டுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஆட் பண்ணி பிங்க் கலரில் மாற்றி வச்சுருப்பாங்க. நம்ம பார்த்தா நம்முடைய இங்கே நம்முடைய பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தா இது விற்றுட்டு இருப்பாங்க, பார்க்கலாம். ஓகே, தோலில் பட்டால் எரிச்சலாக இருக்கும், தொழிற்சாலையில் தயாரிக்கிற பொருள் இது. ரைட்டுங்களா? ஓகேப்பா. அதே நேரத்தில் இன்னும் கொஞ்சம் அடர்வு குறைச்சிங்க அப்படின்னா நம்முடைய அடர்வு குறைந்த கரைசல் எதுவாக பயன்படும்னா வாய் கொப்பளிப்பான பயன்படும். இந்த எப்பப்பெல்லாம் அந்த பல்லுகள் வலியில் இருக்கிறப்ப பல்லை வந்து பிரஷ் போட்டு விளக்கூடாதுன்றப்ப ஒரு விதமான மவுத் வாஷர் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மவுத் வாஷர் பார்த்தீங்கன்னா பீனால் தான். ஆனால் லோ கான்சன்ட்ரேட்டட். எஸ் சார், டாய்லெட்டை கழுவுறது அது எஸ் உண்மைதான். பட் என்ன லோ கான்சன்ட்ரேட்டில் பயன்படுது. இன்னொன்று அது என்ன வேணால் கிருமிநாசினியாக பயன்படும். வேறு என்ன பயன்படும் பார்த்தீங்கன்னா கழிவறை சுத்தம் செய்யக்கூடிய பொருளாக பயன்படும், உண்மைதான். அடுத்து பீனால் நுண்ணுயிர்களை கொல்றதுனால அறுவை சிகிச்சை பண்ணுறப்ப கிருமிநாசினியாக பயன்படும். டெட்டால் அதில் தான் வரும். ஸோ இது எல்லாமே பீனாலுடைய கரைசல்கள் தான். டெட்டால் ஒன்று, மவுத் வாசரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெம்மிசைடு, கிருமிநாசினி, சானிடைசர், அப்புறம் நம்ம கழிவறை சுத்தம் பண்ணக்கூடிய பொருள். இது எல்லாமே ஃபீனாலுடைய அடுத்தடுத்த வடிவங்கள் தான். ஓகே, அடுத்து ஆதிசிவ், ஒட்டும் பொருட்கள். ஒட்டும் பொருட்களும் என்னதான் பார்த்தீங்கன்னா அதுவும் வேதிப்பொருள் தான். நம்ம செலோடோப்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா வேதிப்பொருள் தான். அதில் என்ன சார் கொஸ்டின் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு கொஸ்டின் கிடையாது. நம்முடைய பேஸ்ட்டுன்றது ஒரு வேதிப்பொருள், அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ரைட்டுங்களா? அதில் வேறு ஒன்னோட இருந்த மாதிரி தெரியலப்பா. ஸோ வாட்ச் பார்த்துங்க. வேறு என்ன பார்த்தீங்க அப்படின்னா வேறு எதாவது இருக்கான்னு பாருங்கள். ஓகே, ஒன்று அவ்வளோதான். ஸோ பேஸ்ட்டுன்ற மட்டும் ஒன்று சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட்டுன்றது நம்ம காலில் பல் விளக்குறோம் இல்லையா, அது வந்து ஒரு காரப்பொருள், பேஸ். உங்களுடைய காலையில் நம்முடைய வாயில் வந்து அமிலம் சுரந்துருக்கும் உமிழ்நீரில், அது அமிலம். ஸோ நீங்கள் பேஸ்ட் வச்சு ப்ரஷ் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா அமிலமும் காரமும் ஒன்றோடு ஒன்று ஆட் ஆகும். ஸோ அமிலம் காரமும் ஒன்றோடு ஒன்று ஆட் ஆச்சுன்னா உப்பு நீரும் ஃபார்ம் ஆகும். அமிலம் காரம் ரெண்டு ரியாக்ட் ஆனாலே உப்பு நீரும் ஃபார்ம் ஆகும், சால்ட்டும் வாட்டரும். அந்த உப்பு தான் நம்ம ப்ரஷ் பண்ணக்கூடியப்ப இந்த ஒயிட் கலரில் வருது பார்த்தீங்களா லிக்யூடாக, அது உப்பு. ஸோ அதில் நீரும் கலந்துருக்கு, அதை நம்ம கொப்பளிச்சு கீழே துப்புறோம். இது என்ன எதுக்கு சொல்ல வரீங்கன்னா, நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ப்ரெஸ்ஸிங்கிறது எந்த ரியாக்ஷனுக்கு எக்ஸாம்பிள் கேட்பாங்க. நடுநிலையாக்கல் வினை அப்படின்னு ஒரு வினை இருக்குது. அமிலம் காரம் ரெண்டும் எப்போல்லாம் நடுநிலையாக்கல் வினைக்கு உட்படுதோ அப்போல்லாம் உப்பு நீரும் ஃபார்ம் ஆகும். ஸோ உப்பு நீர் வந்து ஒரு ரியாக்ஷனில் கிடைக்குதுன்னா அதுக்கு பேர் நியூட்ரலைசேஷன் ரியாக்ஷன், நடுநிலையாக்கல் வினைன்னுவாங்க. அதை மட்டும் பார்த்துருந்தா போதும். ஸோ மீதி இருக்கிறத அடுத்த பாடத்தில் பார்க்கலாம். Thank you, thank you to.